இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தைப் போல ஒரு மோசமான மாநிலம், தமிழகத்திலே இருக்கின்ற திரைப்பட நடிகர்களைப் போல ஒரு மோசமான நடிகர்கள் இருக்கின்ற மாநிலத்தை இந்தியாவில் எங்கும் பார்க்க முடியாது. இப்பொழுதுதான் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்தார். நடிகர் விஜய் ஒரு சில படங்கள் நடித்தார், கோடிகளை குவித்தார். அதற்கு பிறகு இனி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மார்க்கெட் இருக்காது, ஆகவே இப்பொழுதே அரசியலுக்கு போய் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற கனவிலே அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அடுத்து ஆந்திராவிலே இருந்து பிழைக்க வந்த நடிகர் விஷால் அரசியலில் குதிக்கப் போகிறேன், கட்சி ஆரம்பிக்கப் போகிறேன் என்று அவர் ஒரு பக்கம் குதித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலே திரைப்படத்திலே நடித்து வன்னியர் சமூகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய வன்மத்தை கிளப்பி விட்டுவிட்டு வன்னியர் சமூகத்திற்கு எதிராக அவதூறாக ஜெய்பீம் என்ற ஒரு திரைப்படத்தை தயாரித்துவிட்டு வன்னியர் சங்கத்தின் ஒப்பற்ற தலைவர் காடுவெட்டி குரு அவர்களை அவமானப்படுத்திவிட்டு இறுதி வரை மன்னிப்பு கேட்காமல் இருமாப்புடன் திரிந்து கொண்டிருக்கின்ற நடிகர் சூர்யா, அவர் மன்னிப்பு கேட்பதற்கு பதிலாக அந்த படத்தை இயக்கிய ஞானவேல் ராஜாவை மன்னிப்பு கேட்க வைத்துவிட்டு தப்பித்து ஓடிய ஒரு தருதலை பேர்வழி. இப்பொழுது கூட மனைவியோடு மும்பை மாநகரத்திலே போய் செட்டில் ஆகிவிட்டார். அங்கே போய் ஆடம்பர பங்களாவை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். இவரையும் இவர் மனைவியும் வாழ வைத்தது இந்த தமிழகம், இந்த தமிழகத்திலே இருக்கின்ற சினிமா ரசிகர்கள். ஆனால் இவர்களுக்கு எதிராக வன்மத்தை தூண்டுகின்ற வகையிலே பேசிவிட்டு தமிழருடைய மா மன்னனான ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவிலை அவமானப்படுத்திய ஜோதிகா, இப்படிப்பட்ட கோவில்கள் கட்டுவதற்கு பதிலாக பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கலாம் என்று பேசிய ஜோதிகா, சரி, மன்னர்கள் பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கலாம் என்று கேட்டிருந்தால் கூட பரவாயில்லை, கோவில்கள் கட்டுவதற்கு பதிலாக பள்ளிக்கூடம் கட்டியிருக்கலாம் என்று பேசிய ஜோதிகா. அந்த திரைப்பட நடிகை ஜோதிகா கடைசியில் ஓட்டு போடக்கூட தமிழகத்திற்கு வரவில்லை. கடந்த தேர்தலில், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடக்கூட தமிழகத்திற்கு வராமல், ஜனநாயக கடுமையை கடமையை கூட செய்யாமல் இப்பொழுது அவருடைய கணவர் சூர்யா அவருடைய ரசிகர் மன்றத்தை, நற்பணி மன்றத்தை பலப்படுத்துகிறாராம். அதன் மூலம் வரவிருக்கின்ற நாடாளுமன்ற வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு அவர் தயாராகிறாராம். அந்த சட்டமன்ற தேர்தலிலே இவர் போட்டியிடப் போகிறாராம் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய நற்பணி மன்றத்துக்கு மட்டும்தான் தமிழகத்திலே அறுபது மாவட்டங்களில் இருக்கிறதாம். அந்த நற்பணி மன்றம் யாரு? நடிகர் சூர்யாவுடைய நற்பணி மன்றம், அவருடைய ரசிகர் மன்றம் தமிழகத்திலே அறுபது மாவட்டங்களில் பறந்து விரிந்து கிடக்கிறதாம். அந்த மாவட்டத்திலே இருக்கின்ற நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் இவர்களெல்லாம் அழைத்து ஆலோசனை நடத்துகிறாராம். நடத்தி மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளை போட்டு அந்த நற்பணி மன்றத்தை பலப்படுத்த போகிறாராம். எப்படி? பம்பாயில் இருந்து கொண்டு. ஏன் மகாராஷ்டிராவில் கட்சி ஆரம்பிக்க வேண்டியதுதானே? குடும்பத்தோடு குடியிருப்பதற்கு, ஆடம்பர பங்களா வாங்குவதற்கு, சொகுசு பங்களா வாங்கி குடியிருப்பதற்கு மும்பை மாநகரம், சம்பாதிப்பதற்கு, ஏமாற்றுவதற்கு தமிழக மக்கள் இளிச்சவாயன்கள். இவர்களெல்லாம் கட்சி ஆரம்பிப்பார்கள். இவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடன் தமிழக மக்கள் இவருக்கு ஓட்டு போட்டு இவர்களை கொண்டு போய் கோட்டையிலே அமர வைத்து விடுவார்கள். இவர்களெல்லாம் முதலமைச்சர் கனவிலேயே மிதப்பார்கள். முதலமைச்சர் நாற்காலியை மட்டுமே அவர்கள் மதிப்பார்கள். அந்த நாற்காலியை தேடி மட்டுமே ஓடுவார்கள். இவர்கள் திரைப்படத்திலே நடித்ததெல்லாம் முதலமைச்சர் நாற்காலியை கைப்பற்றுவதற்காகவா? நான் கேட்கிறேன். திரைப்படங்களில் மிகவும் ஆபாசமாக நடித்தவர்கள், திரைப்படத்திலே நடிகர் நடிகைகள் ஆபாசமாக நடிக்கின்ற அந்த காட்சிகளிலே தோன்றி நடித்து அந்த நடிகைகளோடு டூயட் பாடியவர்கள், அந்த டூயட் பாடியவர்கள் கூட ஒரு வரைமுறை இல்லாமல் பாடியவர்கள், இவர்கள் எல்லாம் முதலமைச்சராகிவிட துடிக்கிறார்கள். எம்ஜிஆர் தமிழகத்திலே கட்சி ஆரம்பித்தார், முதலமைச்சர் ஆனார் என்று சொன்னால் அவர் மக்களுடைய பிரச்சனைகளை திரைப்படங்களிலே பேசினார், மக்களுக்காக போராடுவதைப் போல திரைப்படங்களில் நடித்தார், மக்களுடைய போராட்டத்திற்கு தலைமை ஏற்பதைப் போல அவர் பல காட்சிகளை அமைத்தார், நல்ல கருத்தாளமிக்க பாடல்களை தேர்ந்தெடுத்தார், அதற்காக கவிஞர்களை அழைத்து வந்து அந்த கவிஞர்களிடம் அந்த சூழ்நிலையெல்லாம் சொல்லி பல கவிஞர்களை அற்புதமான திரைப்பட பாடல்களை எழுத எழுத வைத்து அந்த பாடல்களுக்கெல்லாம் திரைப்படங்களிலே நடித்தார். ஆகவே எம்ஜிஆர் அவர்களை இந்த தமிழக மக்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார்கள். திரைப்படத்திலே ஆபாச பாடல்களை தவிர வேறு எந்த பாடல்களிலும் நடிக்காத இந்த சூர்யா போன்றவர்களெல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், முதலமைச்சராக வேண்டும் என்று கனவு கண்டால் அது பகல் கனவாய் முடியும். அது கண்ணாடி வியாபாரி கண்ட கனவாக முடிந்துவிடும். இன்னும் சொல்ல போனால் சூர்யா அரசியலுக்கு வர வேண்டும் என்றுதான் வன்னியர் பேரினம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது சரியான பதிலடி கொடுப்பதற்கு. சூர்யா மட்டும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து விட்டால் வன்னியர்கள் பெரும்பாலும் வாழ்கின்ற வட தமிழகத்தில் நுழைந்து பேசக்கூட முடியாது. அந்த அளவிற்கு சூர்யாவின் மீது மிகப்பெரிய கோபத்தில் வன்னிய பேரினம் இருக்கிறது. காரணம், இந்த வன்னியர் அக்னி கலசத்தை திரைப்படத்திலே அசிங்கப்படுத்தியவன், அவமானப்படுத்தியவன் சூர்யா.
என்ற எண்ணம் வன்னியர் சமூகத்து இளைஞர்களிடம் இன்றைக்கும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அது நீர் பூத்த நெருப்பாகவே இருக்கிறது. சூர்யா ஒரு கட்சி ஆரம்பித்தால் சரியான பதிலடி கொடுப்பதற்கு வன்னியர் சமூக இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.